வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆ, உங்க பேர் சொல்லுங்க.
அனஸ் பாய்.
இந்தியா ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டீங்க ஒரே வீடியோல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே, இப்ப கையில வச்சிருக்க ஜமுனாபாரி தானுங்க, கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது இல்லைங்க.
ஜமுனா பாரு கிராஸ் இல்லைண்ணா.
இப்ப நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் எனக்கு கால் பண்றாங்க, நீங்க ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
அண்ணா நானே எவ்வளோ தான் எடுத்து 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 தான் பதில் சொல்றதுண்ணா.
ஆ, அப்படியா? சரி சரி.
ஆமாண்ணா.
இந்த குட்டி என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு குட்டிண்ணா ஜோடிண்ணா.
இன்னொரு குட்டி எங்கீங்க?
அங்கே கீழே இருக்குண்ணா.
அப்படியா? ஓ, இந்த குட்டிங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி சரி. இது அது கெடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
அது கெடா, இதை மூட்டு குட்டிண்ணா.
இது மூட்டு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு முப்பது ரூபாய்க்கு கொடுத்துறேண்ணா.
முப்பதாயிரம் ரூபா.
ஆமாண்ணா.
அப்ப இவங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
காஞ்சிபுரத்துல நம்ம வீடியோ பார்த்து அண்ணா வந்திருக்காங்கண்ணா.
ஆஹ் அண்ணா காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கிறீங்களா? இவர் வீடியோ பார்த்து வந்திருக்கிறீங்களா?
வீடியோ பார்த்து இல்ல பேசினாரு.
ஃபோன் பண்ண ரெஸ்பான்ஸ் கொடுத்தாராண்ணா? பேசினாரா? ஓகே ஓகே. ஏன்னா நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுக்க எனக்கு கூப்பிட்டு அப்படி.
இல்ல நான் பேசுறது எல்லாருக்கும் நான் போன் எடுக்காம இருந்தா கூட ரிட்டன் பண்ணி பேசுறேண்ணா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ ஃபைனலா என்ன ரேட் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
இதை அனுசரிச்சு நாலு குட்டி, ரெண்டு தலைச்சேரி கிராஸ் பீடு, ரெண்டு ஜமுனாபாரி குட்டி அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காண்ணா.
ஆ, கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா.
அனுசரிச்சு ரேட் கொடுத்துருவீங்க.
அனுசரிச்சு கொடுத்தலாம், நம்மளை நம்பி வர்றாங்களாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, ஃபோன் பண்ணா எடுங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா நிறைய வியூ கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் தாண்டி போயிட்டு இருக்குங்க வீடியோ.
அண்ணா
சரியா? சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
அப்ப சரிண்ணா.